வணக்கம் மக்களே, என் பெயர் எம்எஸ் நடராஜன், எஸ்டி கன்ஸ்ட்ரக்ஷன் என்ற நிறுவனத்தை நடத்தி வருகிறேன். இது வந்து ஃபேவர் பிளாக்கு ஒயிட்டு, அதுக்கப்புறம் ரெட்டு, இது ரெண்டுத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி ரெட்டு ஒன்று ஒயிட் ஒன்று போட்டு லேயிங் பண்ணுறேங்க. அதாவது இது எதுக்குன்னா, இது வந்து பழைய பிளாட்ஃபார்மு, ஆர்டினரி பிளாட்ஃபார்மாக இருந்தது, சிமெண்ட்டு பிளாட்ஃபார்மு. அதை அப்புறப்படுத்தி இது வந்து இந்த பேவர் பிளாக்கு நான் வந்து இதில் அப்ளை பண்ணுறேன். இது எதுக்குன்னா, சாதாரணமாக ஒரு அவுட் சைடில் ஒரு டாய்லெட் இருந்தது. அந்த தண்ணி வந்து ஒரு சோப்பெட்டி போட்டு கட்டி வச்சுருந்தாங்க. இப்போ அதை எடுத்து எடுத்துட்டு அந்த லைனை வந்து ட்ரைனேஜ் கனெக்ஷன் பண்ணுறதுக்காக தான் இதை வந்து பண்ணுறேங்க. அது சுமார் ஒரு அறுபது அடி இருக்கும் இது. இப்போது அதில் வந்து அந்த கார்னரில் ஒரு மேனுவலு, இது பாருங்கள், இந்த கார்னரில் ஒரு மேனுவல் போடுறேன். போட்டு எடுத்துன்னு போயிட்டு அந்த லைனை அதில் கனெக்ட் பண்ணணும். இது எதுக்கு அப்படின்னு சொன்னால், இதை இப்படி கனெக்ட் பண்ணிவிட்டு மேலே வந்து பேவர் பிளாக்கு நான் வந்து அப்ளை பண்ணுறேன். எதுக்கு அந்த பேவர் பிளாக்னால், சாதாரணமாக இந்த எலி பிரச்சனை, எலி நோண்டுறது, இந்த பாம்புங்கள் உள்ளே வர்றது, அப்புறம் இந்த மழை நீர் வந்து தண்ணீர் சேவ் பண்ணி பூமியிலே அப்படியே ட்ரை ஆகிறது, இதெல்லாம் இதுக்கு வந்து இந்த பேவர் பிளாக்கு ரொம்ப ரொம்ப பியூட்டிங்க. அது வந்து இந்த பிளாட்ஃபார்மில் வந்து ஆல்ரெடி பாருங்கள் லைனுங்க இருக்குது. அதாவது motor line, power line, P V C தண்ணீர் போகிற லைனுங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் எடுத்து ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனமாக செய்கிறேன். பாருங்கள், இந்த மேனுவல் வந்து ஒன்றுக்கு ஒன்று தான் சைஸு. இந்த மாதிரி இப்போ மேனுவலை ரெடி பண்ணி அந்த தண்ணீரை வந்து ஒரு இடத்துல எடுத்துன்னு போய் விடுறதுக்கு தாங்க இந்த பிளாட்ஃபார்மு. எப்படி இருந்தது இப்போ பாருங்கள். இதை ஒரு கல் வந்து சைடில் கல் ஒதுக்கி மேலே வந்து கலவையை அப்ளை பண்ணி அதுக்கு மேலே தான் இந்த லேயிங் பண்ணுறேன் நான். இதுக்காக தாங்க இந்த வீடியோவை வந்து மக்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இதை இது செய்கிறேன். பாருங்கள், மேசன் வந்து அதை கரெக்ட் பண்ணிட்டார். ஃபுல்லாக எல்லாமே பிவிசி பைப்பு எல்லாமே இப்போ கன்சுலேட்டிங்காக அதில் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ மேலே வந்து சரி செய்து இதுக்கு மேலே தான் பிளாக் வந்து லேயிங் பண்ண போகிறாரு. பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ சமமாக இருந்தது. முதல்ல பார்த்தீங்கன்னா அன்னசியாக இருந்தது இந்த இந்த பிளேஸு. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து அதை பண்ணுறாரு. இது வந்து இந்த வீடியோவில் வந்து என்ன, அதாவது இந்த மேட்ரெல்லாம் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி இது இதுக்காக தான் இதை போடுறது அப்படின்னு சொல்லி. தண்ணியும் நிற்காது, சமமாக இருக்கும், ரொம்ப பியூட்டியாக இருக்குங்க ஃபைனலில் பார்க்குறதுக்கு.
அது அதாவது நீங்கள் வந்து இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிக்கலாம். என் நம்பர்லேயும் கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். நான் அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவேன். அதே மட்டும் இல்லை, இது இந்த மாதிரி பேவர் பிளாக்கு வந்து நான் அதிகபட்சமாக போட்டிருக்கேன். அதாவது camp road, Selaiyur, Bharat engineering college, Mappedu junction, அப்புறம் இந்த பக்கம் அலமேல்புரம், அதிகபட்சமான இடத்துங்களெல்லாம் நான் போட்டிருக்கேன். இது அது எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லாமல் இருக்குது. ரொம்ப நல்லாவும் இருக்குங்க, நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதாவது நாற்பதுக்கு அறுபது சைஸ் ஒரு ஃப்ளாட்டில் நீங்கள் வந்து சுற்றி நீங்கள் அதை போட்டிங்கன்னா கூட மழை நீர் வந்து அப்படியே ட்ரை ஆகி பிளாட்ஃபார்மு ட்ரை ஆகி பூமியில் அப்படியே இருக்குங்க, கூலாக இருக்கும். அந்த மழைநீர் சேர்த்து அது பூமியில் இருக்கும்போது இந்த வெப்பம் கூட குறையுதுங்க இதில். ஏன்னா அது செய்து இப்போ செய்ததில் அந்த ஹவுஸ் ஓனருங்க சொல்கிறது தான் நான் சொல்கிறேன். அதனால் ரொம்ப பியூட்டியான ஒரு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு தேவையாக நம்மளுக்கு. அதாவது அந்த தண்ணியினுடைய இதெல்லாம் நல்லாயிருக்கும், நீட்னஸாக இருக்கும். இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பூ தொட்டிகள் கூட இந்த கல்லை எடுத்துட்டு ஒரு தொட்டியினுடைய டயா அது சைஸ் எவ்வளோ இருக்குதோ அதை ரவுண்ட் பண்ணி அங்கே செடி இது வச்சிங்கன்னா அது வந்து எர்த்து உள்ளவே பூமியிலே போய் அந்த வேர் வந்து க்ரோத் ஆகுங்க. செடி ரொம்ப அழகாக வளரும். மரம் செடி கூட அதில் வைக்கலாம். தொட்டி வாங்குறதுக்கு பதில் அந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அதாவது க்ளீன் பண்ணுறது கூட ரொம்ப அழகாக, அது சுத்தமாக பெருகி எடுக்கிறதுக்கு கூட ரொம்ப அழகாக இருக்கும். அதனால தான் இந்த பேவர் பிளாக்கு வந்து ஹவுஸ் ஓனருங்களுக்கு நான் சொல்கிறது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. என் நம்பர் இருக்குது, six three eight double two six two five நைனில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணாவே போதும், நான் வந்து செய்து கொடுப்பேங்க. நீ எவ்வளோ பெரிய ஏரியா இருந்தாலும் கன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து என்ன வேலை இருந்தாலும் நான் செய்து தருவேங்க. அதாவது எனக்கு வந்து சுமாராக ஒரு முப்பத்தஞ்சு வருடங்களுக்கு மேலாக இந்த தொழிலில் நான் இருக்கிறேன். சாதாரணமாக நான் ஒரு கட்டிடக்கலையுடைய மேஸ்திரி வேலை தான் செய்கிறேங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக அதை பண்ணின்னு இருக்கார். வாங்க முழுமையாக அந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாங்க முழு வீடியோவை பார்ப்போம்.